வணக்கம். வடலியில் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து மேலும் பல தகவல்களை வழங்க தயாராகும் அசாத் மௌலானா. அரசியல் பழிவாங்கல் செயற்பாடுகளை நீதிமன்றத்தினூடாக தோற்கடிப்போம் என நாமல் சூளுரை. நாட்டிற்கு பாதுகாப்பான முறையில் வாகனங்களை இறக்குமதி செய்ய தயார். டிரம்பின் வரி விதிப்பிற்கு எதிர்வினை ஆற்றவுள்ள சீனா. தொடர்வன விரிவான செய்திகள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து சனல் போ அலைவரிசைக்கு தகவல்களை வழங்கி அசாத் மௌலானா என்று அழைக்கப்படும் முகமது மஹிலர் முகமது ஹன்சீர் மேலும் தகவல்களை வழங்க தயாராக உள்ளதாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். எனினும் அசாத் மௌலானா நாடு திரும்புவது தொடர்பில் உறுதியான தகவல் எதனையும் இதுவரை தீர்மானம் எடுக்கவில்லை என போலீசார் தெரிவிக்கின்றனர். அசாத் மௌலானா அரசியல் தஞ்சம் கோரி வெளிநாட்டில் தங்கியுள்ளார். அசாத் மௌலானா சுய விருப்பின் பேரில் நாடு திரும்பி தாமாக முன் வந்து உயிர்த்த ஞாயிறு விசாரணைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்க தயாராக இருப்பதாக சட்ட வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். அரசியல் பழிவாங்கல் செயற்பாடுகளை நீதிமன்றத்தின் ஊடாக தோற்கடிப்போம் என srilanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். அனுராதபுரத்தில் நேற்று கிராமத்துக்கு கிராமம் மக்கள் சந்திப்பை ஆரம்பித்து வைத்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். சந்தையில் அரிசி மற்றும் தேங்காய் தட்டுப்பாடு மற்றும் விலையேற்றம் நாளுக்கு நாள் உயர்வடைந்துள்ளது. இந்த பிரச்சினைகள் தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தவில்லை. மக்களின் கவனத்தை திசை திருப்புவதற்காக அரசியல் கைதுகள் தற்போது முன்னெடுக்கப்படுகிறது. எனக்கு எதிராகவும் குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. நல்லாட்சி அரசாங்கத்திலும் எமக்கு எதிராக பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. நீதிமன்றத்தின் மீது எமக்கு நம்பிக்கையுள்ளது. அரசியல் பழிவாங்கல் செயற்பாடுகளை நீதிமன்றத்தினூடாக தோற்கடிப்போம். குறுகிய அரசியல் நோக்கத்திற்காக விசாரணை கட்டமைப்பை பலவீனப்படுத்துவதையும் அச்சுறுத்துவதையும் அரசாங்கம் தவிர்த்து கொள்ள வேண்டும். இந்த அரசாங்கத்தின் பலவீனத்தை கிராமத்துக்கு கிராமம் எடுத்துரைப்போம். கடந்த கால தவறுகளை திருத்திக் கொண்டுள்ளோம். ஆகவே பல்வேறு காரணிகளால் எம்மை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் எம்முடன் இணையலாம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் தலைமையில் அதற்கான பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலில் எமது பலத்தை மீண்டும் உறுதிப்படுத்துவோம் என நாமல் தெரிவித்துள்ளார். அரசாங்க ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்காக பெருந்தொகை நிதி ஒதுக்க முடிவு செய்துள்ளதாக பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அதற்காக எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் 90 பில்லியன் ரூபாவை ஒதுக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தம்புத்தேகம பகுதியில் நடைபெற்ற வைபவம் ஒன்றில் பங்கேற்ற அமைச்சர் ஆனந்த விஜயபால இதனை குறிப்பிட்டுள்ளார். அரசு சேவையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் எதிர்காலத்தில் பல நடவடிக்கைகள் எடுக்க உள்ளதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை வரவு செலவு திட்டத்தின் மூலம் அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சந்தையில் முட்டை மற்றும் கோழி இறைச்சியின் சில்லறை விலைகள் கணிசமாக குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றன. இதன்படி ஒரு முட்டையின் விலை 26 ரூபாய் முதல் 30 ரூபாவாகும். ஒரு கிலோ கோழி இறைச்சி 650 முதல் 850 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுவதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. முட்டை மற்றும் கோழி இறைச்சியின் உற்பத்தி அதிகரிப்பு மற்றும் தேவை குறைவினால் விலை குறைவடைந்துள்ளதாகவும் இறைச்சி மற்றும் முட்டை உற்பத்தியாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். நாட்டிற்கு மிகவும் பாதுகாப்பான முறையில் வாகனங்களை இறக்குமதி செய்ய தயாராக இருப்பதாக ஹம்பாந்தோட்டை சர்வதேச துறைமுகத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி வில்சன் குவா தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு வாகனங்களை இறக்குமதி செய்ய அரசாங்கம் அனுமதி வழங்கியுள்ளது. ஹம்பாந்தோட்டை சர்வதேச துறைமுகம் 2018 முதல் உள்நாட்டு சந்தையில் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு ஏற்றுமதி செய்வதற்கு முன்னோடியாக செயல்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் வாகனங்களை இறக்குமதி செய்து பாதுகாப்பாக வைத்திருக்க தேவையான உள்கட்டமைப்பு வசதிகள், கப்பல் தளம் மற்றும் கப்பல் துறை அனுபவம் வாய்ந்த ஊழியர்கள் மற்றும் பணியாளர்கள், சிறப்பு பாதுகாப்பு வசதிகள் இருப்பதாக வில்சன் குவா தெரிவித்துள்ளார். இதேவேளை வாகன இறக்குமதி தளர்த்தப்பட்டதை அடுத்து மேலதிக வரி விதிக்கப்பட்டுள்ளமையினால் பாதுகாப்பாக புதிதாக வாகனங்களை இறக்குமதி செய்யப்படவுள்ள வாகனங்களின் விலை அதிகரிக்க உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். வாகன இறக்குமதி மீது தாக்கம் செலுத்தும் பிரதான வரிகளை சொகுசு வாகனங்கள் மீது விதிக்கப்படும் வரியே பிரதானமாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த சில தினங்களுக்கு முன்னர் மன்னார் நீதிமன்றத்திற்கு முன்பாக நடைபெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் இருவர் உயிரிழந்தனர். இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் ஒருவர் சந்தேக நபர் நேற்று யாழ்ப்பாணம் பெரியவிளான் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். மன்னார் நொச்சிக்குளம் பகுதியைச் சேர்ந்த 29 வயதுடைய குறித்த சந்தேக நபர் யாழ்ப்பாணம் பெரியவிளான் பகுதியில் வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் விசேட அதிரடிப்படை மற்றும் யாழ்ப்பாண போலீஸ் புலனாய்வு பிரிவினரால் குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு மன்னாருக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக ராமேஸ்வரம் மண்டபத்தை சேர்ந்த மீனவர்கள் 10 பேரை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளதாக தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் அவர்களிடமிருந்து ஒரு விசை படகையும் இலங்கை கடற்படையினர் பறிமுதல் செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெற்கு மன்னார் கடற்பரப்பில் கைதான மீனவர்களை இலங்கையில் உள்ள மன்னார் கடற்கரை முகாமிற்கு அழைத்து சென்று இலங்கை கடற்படையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். மீனவர்களை படகுடன் மன்னார் மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்க இருப்பதாக இலங்கை கடற்படை தகவல் தெரிவித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாடசாலை மாணவர்களுக்கான காலணிகளை கொள்வனவு செய்வதற்கான வவுச்சர்கள் எதிர்வரும் 5ஆம் தேதி வரை விநியோகிக்கப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. வவுச்சர்களை விநியோகிக்கும் பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாகவும் கல்வி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. உதவி கொடுப்பனவில் உள்வாங்கப்படாத குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களை சேர்ந்த மாணவர்களுக்கு பாடசாலை புத்தகங்கள் மற்றும் உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்கான 6000 ரூபாய் கொடுப்பனவை எதிர்வரும் 5ஆம் திகதிக்குள் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் சீன பொருட்களுக்கு கூடுதலாக 10% வரி விதித்ததற்காக சீன வெளியுறவு அமைச்சகம் பதில் அளித்துள்ளது. அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்படும் சீன பொருட்களுக்கு கூடுதலாக 10% வரி விதிக்கப்பட்டுள்ளதாகவும் சீனா இதை கடுமையாக எதிர்க்கின்றது என்றும் சீன வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். இந்த பிரச்சனையால் எழும் நெருக்கடியை எதிர்நோக்கும் வகையில் தனது நாட்டின் நியாயமான உரிமைகளை பாதுகாக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்க சீனா தயாராக உள்ளது என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.